அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கும்பராசி. காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு நம்ம இந்த வருடம் 2024 இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து பாருங்கள், ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி போயிட்டுருக்கு. உங்கள் ராசி மேலே சனி சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிநாதன் சனி, அவர் உங்கள் சொந்த வீட்டுக்கு, உங்கள் ராசிநாதன் சனி தான் சொந்த வீட்டில் தான் இருக்கார். அவர் சொந்த வீட்டில் இருந்தால் கூட நிறைய பிரச்சனை கொடுத்துட்ருக்காரு உங்களுக்கு. 2023லேருந்தே உங்களுக்கு பிரச்சனை தான். 2023க்கு முன்னாடியெல்லாம் கூட கையில் இருக்க காசெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணீங்க, கையில் பணத்தை சேஃப்டி பண்ண முடியல. இப்போ ஜென்ம ராசியில் வந்த சனி என்ன பண்ணுறாருன்னா 2023லேருந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கார். மன அழுத்தத்தில் இருக்கீங்க. உடம்புல சில சில விஷயங்களை அதாவது பார்த்திங்கன்னா உடம்புல வியாதி புதுசு புதுசாக வந்திருக்கும் உங்களுக்கு. டயர்டாக இருந்திருக்கும், உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருந்திருக்கும், ஒத்த தலைவலி இருந்திருக்கும் உங்களுக்கு, கலரே கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க, யாரோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரியே இருக்கும். இதெல்லாமே இந்த சனியோட வேலை தான். உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, மன உளைச்சல், மன அழுத்தம், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையில தான் கும்பராசி நேயர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்குலாம் பணம் இருக்கும், மனசில் நிம்மதி இருக்காது. ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், கையில் பணம் வச்சுருக்க மாட்டீங்க, கையில் பணம் இருக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடன் மேலே கடனாக போய் கடன் வாங்கிட்டு வட்டி கட்டிட்டு மனசில் சுத்தமாக நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடந்துகிட்ருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிருக்கும். இதெல்லாமே இந்த சனியோட வேலை தாங்க. ஜென்ம சனி, ஏழரை சனி இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ராசியில் இருக்க சனி வந்து மன அழுத்தத்தை கொடுப்பாரு, குழப்பத்தை கொடுப்பாரு. உங்களால் ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியல, குழப்பத்தில் இருக்கீங்க, உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு உங்களுக்கு, வேலையில் வந்து ஒரு நிம்மதி கிடையாது, திறமையை வச்சுருந்து உங்களால் திறமை இருந்து உங்களால் முன்னேற முடியல, அடுத்தவங்க உங்களை வீழ்த்த தான் பார்க்குறாங்க, அடுத்தவங்க உங்களை வளர விடாம தான் தடுக்கிறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். இதெல்லாமே கும்பராசினியர்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. கடன் அதிகம், குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, மகிழ்ச்சி இல்லை. எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இப்படி தாங்க போயிட்டுருக்கு இப்போது. அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் ஒரு போராடி எப்படி வந்துடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? என்னதான் இப்போ வாழ்க்கையில் என்னதான் நடக்குது பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு 3ஆம் இடத்துல குரு இருந்தார். 3ஆம் இடத்துல இருக்க குரு அப்படி ஒரு யோகமான குரு கிடையாது. இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு வந்தனால ஓரளவுக்கு கொஞ்சம் சூப்பரான குருன்னு சொல்லிட முடியாது. சின்ன சின்ன நன்மையான விஷயங்கள், ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணி தான் செஞ்சே தீர்வார். அவர் கண்டிப்பாக பண்ணுவார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார்? வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கியாவது நீங்கள் வாங்கிடுவீங்க. இப்போ ஏழரை சனியில் வீடு வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். ஒரு சில பேர்லாம் வாங்கியிருக்காங்க.
ஏழரை சனியில் ஜென்ம சனி என்ன பண்ணக்கூடாது? தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது, இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணிக்கணும். இதை மட்டும் பண்ணிடுங்க, வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. பணப்பிரச்சனையில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பணப்பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். 4ஆம் இடத்தை குரு இயக்கிறார். 4ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு மற்ற 5, 7, 9ஆம் வரையும் குரு பார்க்குறனால 4ஆம் இடத்துல இருக்க குருனால அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். உங்களுக்கே அலைச்சல் திருச்சலெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் கம்மியாகும். உங்களுக்கு முழுசாக கம்மியாகாது, ஓரளவு தான் கம்மியாகும். ஏன்னா சனியை மீறி குரு வேலை செய்யாது. கோச்சார பலனில் ஏழரை சனி மீறி மற்ற 9 கிரகங்களில் அந்த சனி மீறி மற்ற 8 கிரகங்கள் எதுவும் வேலை செய்யாது. ஏன்னா சனி தான் ரொம்ப முக்கியமான கிரகம். 4ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்கள், வண்டி, வீடு, வாகனம், சொத்து, ஒரு நிலம் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, இல்லை வீடு மாற்றுறீங்க, இடத்த மாற்றுறீங்க, இதெல்லாமே நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இப்போ 2 வீலர் வாங்கலாம், 4 வீலர் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த 4ஆம் இடத்துல இருக்க குரு ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. சரிங்களா? மன அழுத்தம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், மன ரீதியான பாதிப்பு இருக்க தான் செய்யும். சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மே மாதத்துலேருந்து பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில். அப்போ தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறனால தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி இருக்கும், டெவலப்மெண்ட் இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லைனாலும் ஓரளவுக்கு மாற்றம் இருக்கும். சரிங்களா? குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 8ஆம் இடங்கிறது அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது இதுனால அலைஞ்சிங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் குறையும் இந்த மாதம். இந்த மே மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். சரிங்களா? ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய உகந்த காலம், அறுவை சிகிச்சை, இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் பண்ணக்கூடிய அந்த கரெக்டான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ராசிக்கு 2ல் ராகு இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருங்க. 2ல் ராகு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. ஃபுட் பாய்சன் ஒரு சில பேர்த்துக்கு வரும். பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க, எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்ப பிரச்சனை ஒரு சில பேருக்கு வரதான் செய்யும். ஏன்னா 2ல் ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கார், சர்ப்ப கிரகம் இருக்குது. அப்போ குடும்பத்தில் குழப்பம், மன உளைச்சல், நிம்மதி இல்லாத விஷயங்கள் அதெல்லாம் நடக்கும். அமைதியாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சரிங்களா? ஏன்னா நீங்களே குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. அடுத்து உங்களோட அட்வைஸ், உங்களோட வெல்விஷர், உங்கள் கூட பழகிறவங்க, உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்களுக்கு யார் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கும் அவங்ககிட்ட அட்வைஸ் கேளுங்க, வழி நடத்துவாங்க கண்டிப்பாக. ஏன்னா கும்பராசி நேயர்கள் மன உளைச்சலையும் மன அழுத்தத்தில் தான் இருக்கீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்தை மகர ராசி பார்ப்பார். இந்த வருஷம் ஓரளவு கொஞ்சம் நிம்மதியாக தூக்கம் இருக்கும். ஏன்னா போன வருஷம் சுத்தமாக உங்களுக்கு தூக்கம் கிடையாது. கஷ்டம் மேலே கஷ்டமாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இருக்கும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசிநாதன் ராசியில் இருக்கார். ராசிக்கு 2ல் ராகு இருக்கார், 8ல் கேது இருக்கார். ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல குரு இருந்து அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. சரிங்களா? முதலீடு விஷயங்கள் கவனமாக இருங்க. எதுலேயும் முதலீடு போட்டுறாதீங்க, ஏன்னா ஏமாந்து போயிடுவீங்க.
இந்த வருடம் ஓரளவுக்கு நிம்மதியான வருடமாக இருக்கும். என்ன ஒரு சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்க வேலை கிடச்சிரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்துடும். சரிங்களா? திருமண பாக்கியம், இந்த பாக்கியம் இந்த காலகட்டங்களில் பாருங்கள், திருமணம் இந்த வருஷம் திருமணம் நடந்துடும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் இதெல்லாமே ஏழரை சனி நடந்துருங்க. சரிங்களா? என்ன மன அழுத்தத்தை கொடுக்கும், கடன் தொல்லையில் போய் மாட்டுற மாதிரி வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? யாரையும் நம்பக்கூடாது. சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த 2024ஆம் ஆண்டு தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தாங்களோ அதே மாதிரி தான் கும்பராசி நேயர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போகிறீங்க. பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. சரிங்களா? முழுசாக வர முடியலனாலும் ஓரளவுக்கு வெளியே வருவீங்க. சரிங்களா? அடுத்த வருஷம் 2025 மார்ச் கடைசியிலிருந்தெல்லாம் பாருங்கள், உங்கள் மன அழுத்தமெல்லாம் அப்படியே கம்மியாகும். இந்த வருடம் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? யாரையும் நம்ப வேண்டாம். புதிய விஷயங்கள் முயற்சி ஈடுபட வேண்டாம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. பெரிய முதலீடு போட்டு மாட்டிக்க வேண்டாம். கூட்டு தொழில் பண்ணாதீங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு பிரச்சனையே வந்துட்டுருக்கு. சரிங்களா? நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கவங்க ஏதோ ஒன்று உங்களை தூண்டி விட்டு ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருவாங்க உங்களை. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள், வேலை கிடைக்கும், வேலை கிடச்சிரும். ஆனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக வேலையை ட்ரை பண்ணிடாதீங்க. சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். இருக்கிற வேலையை விட்டு புதுசாக ட்ரை பண்ணிங்கன்னா அந்த இருக்கிற வேலையை விட போகிற இடம் வந்து இன்னும் கொஞ்சம் கொடுமையாக இருக்கும். அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா இப்போவே மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் தைரியம் இல்லாமல் தான் நீங்கள் இருக்கீங்க கும்பராசி நேயர்கள். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த வருஷம். சரிங்களா? அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. பண விஷயம், தொழில் விஷயம், வேலை விஷயம் இதில் மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பு வரப்போகிறதே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தியானம், யோகா, இந்த மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா? இறை வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயர், விநாயகர், காவல் தெய்வங்கள் வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்கள். மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். சில பாசிட்டிவ் வைப்ரேஷன், சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் கும்பராசி என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க? நீங்கள் கும்பராசி வந்து பாருங்கள், நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரமாக இல்லை சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, poorattathi நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களான்னு பாருங்கள். சரிங்களா? இந்த வருஷம் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் பாதிப்புலேருந்து வெளியே வந்து poorattathi நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த வருடம் poorattathi நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துக்கு புதுசாக பிரச்சனை பெருசாக எதுவும் வராது. சரிங்களா? இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும், உங்களால் சமாளிக்க முடியும். சரிங்களா? என்ன தான் உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலும் உங்களால் நிச்சயமாக அந்த வருடம் கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். மனசை விட்டுற வேண்டாம். மனசு தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். மனதைரியம் தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா நம்ம டீட்டெயிலாக நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்.
உங்கள் நேரம் எப்படி போயிட்டுருக்கு, இனிமேல் எப்போ ஜெயிப்பீங்க, எப்போ சாதிப்பீங்க, எப்போ சம்பாதிச்சு காமிக்க போகிறீங்க, நீங்கள் நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, நல்ல தசாபுத்தி போயிட்டுருக்கா, அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக பாதகமாக நன்மையாக தீமையாக, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம 100% நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்து நம்ம டீட்டெயிலாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.